கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டையும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஈஸியான மெத்தடில் ப்ளம் கேக் வந்து ஈஸியாக முட்டை யூஸ் பண்ணாமல் ஓவனே இல்லாமல் ப்ரெஷர் குக்கர்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து செர்ரி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், சீட்லெஸ் ட்ரை கிரேப்ஸில் வந்து பிளாக் அண்டு எல்லோ ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். தென் இது கூட டூட்டி ஃப்ரூட்டி வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு இதோட சேர்த்துட்டு ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அதை நான் புளிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜூஸை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இந்த நட்ஸில் போட்டு ஒன் ஹவர் ஊறட்டும். அந்த நம்ம ஜூஸ் புளியறதுக்கு முன்னாடியே அந்த ஆரஞ்சோட தோலை வந்து நம்ம துருவி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இப்போ ஒரு பேனில் வந்து இப்போ ஒரு கப்பில் வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து இதை வந்து பேனில் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கேரமல் கலர் வர வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த சிரப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து கால் கப் அளவுக்கு பாலும், காய்ச்சி ஆற வச்ச பால் தான், கால் கப் அளவுக்கு பட்டரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு இதில் சேர்த்துறேன். தென் இந்த மைதா கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிவிட்டு பட்டைத்தூள் ஒரு கால் டீஸ்பூனும் ஏலக்காயோட பவுட்ரு கால் டீஸ்பூனு ரெண்டு சேர்த்து அரை டீஸ்பூன் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இப்போ இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ஜலிச்சுட்டு இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துருங்க. நம்ம கரெக்டாக இருக்கும். அந்த சுகர் சிரப்பை இதை ஃபுல்லாக சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் எடுத்து வச்ச சுகர் சிரப்பை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா ட்ரை கிரேப்ஸ், நான் ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நான் நாலு மணி நேரம் கூட இதை ஊற வைக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து ஒன் ஹவர் ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஆரஞ்சு ஜூஸில், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆரஞ்சு தோல் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் ஆயில் எடுத்து நல்லா ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பட்டர் ஷீட் வந்து உள்ளே வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு சுற்றியும் அதே மாதிரி அந்த பட்டர் ஷீட்டை வந்து நான் கவர் பண்ணி வச்சுறேன் உள்ளே. இதுக்கு இடையில வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக ஏதாவது யூஸ் இல்லாத டவா இருக்கும் இல்லையா, தோசை டவாவாக இருந்தாலும் பேனாக இருந்தாலும் அதை வந்து இதை அடுப்பில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணிக்கலாம். அது ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து நம்ம குக்கரில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா டேப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தட்டிட்டு இப்போ டவா நல்லா ஹீட் ஆகிருச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு குக்கரை தூக்கி அதில் வச்சுருங்க. வச்சுட்டு டெக்கரேஷனுக்காக மேலே நட்ஸும் அந்த ரைசனும் போட்டிருக்கேன். இப்போ விசில் போட வேண்டாம் குக்கரில். விசில் போடாமல் குக்கரை வந்து ஒரு நாற்பது நிமிஷம் நான் சிம்மிலே வச்சுருக்கேன். அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், டூத் பிக்கை விட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா கேக்கு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் கேக்கை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க.
ப பட்டர் சீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா கேக்கை கட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கேக் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இனி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.